arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையேத்து. வல்லவன் நம்மோடு இருக்கிறான், அந்த வல்லவனிடத்தில் ஏத்து. சுற்றம் சுற்றம் என்று சொல்லுவார்கள், ஆனால் எது சுற்றம் என்று அறிவார் அப்படின்னு சொல்றார். சுற்றம் சுற்றம் என்று சொல்லுவார்கள், நாங்கள் சுற்றம் அப்படின்னு சொல்லுவார்கள். மீன் இறைச்சியை தின்பதில்லை என்று கூறுவார்கள், சொல்லுவார்கள். மீனை நாங்கள் சாப்பிட்றதில்லைன்னு சொல்லுவார்கள். ஆனால் அந்த மீன் இருக்கும் குளத்து நீரை அருந்துவார், துணி துவைப்பார், குளிப்பார், அந்த நீரை அருந்துவார் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே இப்போதான் மோட்டர்லாம் வந்துடுச்சு, நமக்கு வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. அப்போல்லாம் கிணறே இல்லாத காலத்தில் ஏரியிலையும் குளத்துலேயும் தான் தண்ணி. ஆனால் குளத்துல ஊற்று போய் கிளம்பிகிட்டே இருக்கும், மேல் ஊற்று தண்ணி மேலே போயிட்டே இருக்கும். ஆனால் குளத்து தண்ணியில் தான் குளிக்கணும். அந்த ஊர் சனமே குளத்துல தான் வந்து துணி துவைக்கணும், குளத்துல தான் கால்நடைகளை கழுவணும். அதே குளத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து தான் சமைக்கணும். இப்போவும் சில ஊரில் இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போர் போட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா பல வியாதிகள் வருது, அப்படி இப்படி கிருமிகள் வருது, அப்படி இப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் இருக்கின்ற காலத்தில் குளத்தில் எந்த கிருமியும் இல்லை. அந்த கிருமி நாசினியாக தாமரை இலையை வளர்த்தார்கள். செந்தாமரை வெண்தாமரை வளர்த்ததுனால கிருமியை பூரா அது கிரகிச்சிக்கும், கிருமி அங்கே கொடுக்காது. ஏன்னா எல்லாமே குளிக்கிறாங்க, எல்லாமே இது பண்ணுறாங்க, எவ்வளோ கிருமி வரும், அது கிரகிச்சிக்குமா. அதுதான் தாமரை குளத்தில் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபில்ட்ரு அது. அப்போ அந்த குளத்திலே மீன்கள் அசுத்தம் செய்யும். மீன் எங்கே போய் மலஜலம் கழிக்கும்? குளத்தில் தானே கழிக்கும். மீனை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த குளத்தில் மீன்கள் அசுத்தம் செய்யும், அந்த நீரை குடிப்பார்கள். ஆட்டு இறைச்சியை இன்றும் அன்றும் தின்றதில்லை என்று சொல்லுவாங்க. நாங்கள் அந்த காலத்துலேருந்து சாப்பிட்றதில்லைன்னு சொல்கிறாங்க. ரைட் தான், அது சாப்பிட மாட்டாங்க, மீனையும் சாப்பிட மாட்டாங்க, ரைட் தான். ஆனால் அப்படி பெருமை பேசும் வேதியர்கள் ஆட்டு இறைச்சியை ஆண்டவனுக்கு செய்யும் யாகத்தில் போட்டு ஓதுகின்றார். அந்த இறைச்சியை வந்து ஏகத்தில் போடுவாங்க, ஆட்டு இறைச்சி. மாட்டு இறைச்சி ஒரு ஏகத்தில் போடுவாங்க. இதெல்லாம் நாணவெட்டியான் நூலில் பார்த்தீங்கன்னா ஏகத்துக்காக என்னென்ன போடலாம்லாம் எழுதியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம சித்தர்கள் ஞானி என்ன சொல்கிறாங்க, நாங்கள்லாம் அந்த மாதிரி இறைச்சியை ஒரு விலங்கினுடைய விலங்கை கொன்று அந்த இறைச்சியை கொண்டு போய் வேகத்தில் போட்டு அப்படி ஆண்டவனை ஒரு காலமும் நீங்கள் அடைய முடியாது. ஆனால் நெஞ்சுக்கு நேராக நமக்கு ஓடிக்கொண்டு இருக்கின்ற இறைவனை எப்படி நோக்க வேண்டுமோ அப்படி நோக்கினால் அவன் இங்கேயே காட்சி தருவான். இதுக்கு இப்பேற்பட்ட வேலையெல்லாம் தேவையில்லை. சில பொருளெல்லாம் போட்டு ஏகத்தில் எரிக்க வேண்டியில்லை, ஆடு இறைச்சியை போட வேண்டியில்லை, மாடு இறைச்சியை போட, ஒவ்வொரு ஏகத்துக்கும் ஒவ்வொரு இறைச்சி சொல்லுவாங்க. இந்த இறைச்சியெல்லாம் போட்டு ஏகம் பண்ணீரே அப்படின்னு கேட்குறாரு. யார் கேட்குறாங்க? ஞானிகள் யோகிகள் சொல்கிறாங்க. அதுவும் ஆண்டவனுக்கு செய்யும் ஏகத்தில் போடலாமா? சுத்தமானவன் தானே ஆண்டவன், அவன் அசுத்தமானவனா? புற இனத்தான ஆண்டவன். நம்ம அகத்திலே இருக்கக்கூடியவன் ஆண்டவன், அக இனத்தார். அவங்க போய் புற இனத்தார் சாப்பிடக்கூடிய இறைச்சியை ஏகத்தில் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது உள்வாங்கி பாருங்க, நான் சொல்லலை, எழுதியிருக்கிறாங்க. இதை மறந்து விட்டீர்களா? தவறு தானே அது. கறி வந்து ஏகத்தில் போடக்கூடாது. அதெல்லாம் சில மாந்திரிக வேலை செய்யறதுக்கு போடுவாங்க. தன்னிடம் இருக்கும் இறைவனை அதோகதியாக வெளியே ஏற்றி விட்டு, அதை அதோகதியாக வெளியே ஏற்றிடுறீங்க, அதை அழிய விட்டுறீங்க. தன்னுள்ளேயே எப்பொழுதும் மேலே கீழே நடத்தி செல்லும் மூச்சு என்ன பண்ணுது? போய் போய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. மேலேயும் கீழே போய் தான் வந்துட்டு இருக்குது. எந்த நேரமும் சதா நம்ம பிறந்த நாளில் அது ஸ்டார்ட் பண்ணது இன்னமும் அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்த பிரம்ம அந்தரத்தை தட்டி திறந்து அதில் ஜீவனை அடக்கி இருப்பதற்காக கற்றுக்கொள்வதே. அந்த ஜீவனை தட்டி எழுப்பி அடக்கி கொள்வதற்காக கற்றுக் கொடுப்பதே சித்த வித்தை. எப்படி அதை கற்றுக்கிறதுக்கு தான் சித்த வித்தைன்னு பேர். சித்தம்னா என்ன? உடம்பு தான். அதில் ஒரு வித்தை இருக்குது, அந்த வித்தையை கற்றுங்க, சித்த வித்தை அப்படின்னு. ஏன்னா இப்போ இதனுடைய முகமாக இதனுடைய சொல்கிற மாதிரி போனால் தான் வந்து நீ மேலே ஏற முடியும். ஒவ்வொருக்கும் தெரிஞ்ச அனுபவத்தை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த அனுபவத்தை நீங்கள் உள்வாங்கி பார்க்கும்போது சரியாக தவறான்னு தெரியும். ஏன்னா வள்ளல் பெருமான் இதுக்கு அனைத்துக்கும் பதில் கொடுத்துட்டார். இந்த வித்தையை கற்றுக்கொண்டவர்கள் அவர்களுக்கு காற்றாலே, புயலாலே, ககன மதனாலே, கூற்றாலே, கொடுஞ்செயலாலே, கொலை கருவியாலே எதாலேயும் ஒன்றும் செய்ய முடியாது பண்ணுறாரு. அதை வெட்டிடுறேன், குத்திடுறேன், அதை பண்ணிடுறேன், நான் அப்படிப்பட்டாலும் இப்பேற்பட்டாலுன்றானு, அதெல்லாம் முடியாதுப்பான்றார். அப்படி அவன் நெருங்கி உன்கிட்ட வந்து உன்னை ஏதாவது தொட்டுட்டான்னு சொன்னால் நீ வித்தையை சரியாக செய்யலேன்னு தான் அர்த்தம். தொடுவதற்குள்ளே அவன் கண்டமாகி விடுவான். அவன் அதோ கதியை சிங்கமே பயந்து ஓடுதுன்னா மனுஷன் என்ன பண்ணுவான்? கொஞ்சம் உள்வாங்கி பாருங்களேன். குமரபர குருபரரை கண்டவானே சிங்கமே ஓடுது.
கோரக்கர் சிங்கத்து மேலே உட்காந்து வர்றாரு. அப்படி ஒரு சிங்கத்தையே அடக்கக்கூடிய வல்லமை நம்மக்கிட்ட இருக்குது. நீ அதை முறையாக பயன்படுத்தினா அந்த சாதாரண மனிதன் உன்னை வெட்டுறேன் குத்துறேன் என்கிட்ட பெரிய படம் இருக்குதுன்றான்னா படக்கட்டெல்லாம் எங்கே ஓடுன்னு தெரியாது. படம் இல்லாமல் தனியாக நிற்பான். உள்வாங்கி பாருங்கள். ஏன்னா இது நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. இது பெரிய ஒரு ஆயுதம் அப்படின்றார். இது உலகம் முழுவதும் வெல்வதற்குள்ள ஓர் ஆயுதம். நீ எங்கே வேணாலும் போகலாம்பான்றார். காட்டுக்கு போகலாம், மலைக்கு போகலாம், எங்கே வேணாலும் மறுபடியும் ஒரு குகையில் கூட உட்காந்துக்கலாம். பாம்பு உன்னை தொடாது, முதல்ல உன்கிட்ட வராது, சிங்கம் உன்னை தொடாது, எது வந்தாலும் உன்னை அப்படி பார்த்துட்டு உன்னுடைய வாசனை எத்தனை அடி இருக்குதோ அத்தனை அடிக்கு அண்ணாண்டே போகுன்றார். இந்த மனித உடலில் இறைவன் காரியப்படக்கூடிய அந்த காற்று எது வரைக்கும் வீசுதோ அது வரைக்கும் வராதான். இப்படி வித்தைகளை கற்றுக்கொண்டால் அவர் நீரால் விளக்கரிக்க முடியும், எண்ணெய் தேட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா விலங்குகளே நம்மளை கண்டா ஓடுது, கொடியவர்கள் நம்மளை கண்டா ஓடுறாங்க, கொலை கருவி எடுத்துகிட்டு வரவங்க நம்மளை கண்டா விலகிடுறாங்க, அவர்கிட்ட வேணாண்டாப்பா அப்படின்னு. ஏன்னா வள்ளல் பெருமான் வந்து குள்ளஞ்சாவடியில் வண்டியில் போயின்னு இருக்கும்போது திருடர்கள் வந்து தடி நோங்குறாங்க. அப்போ ராமச்சந்திர மௌலியர் வந்து பயப்படுறார். அவர் தான் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. கோர்ட்டு குமுஸ்தா. அவர் பயப்படுறாரு. அவர் வைர மோதிரம் போட்டிருக்காரு. அந்த மோதிரத்தை கட்டுறதுக்கு அப்போ பஞ்சகாலம், சாப்பாட்டுக்கு பஞ்சம், ரொம்ப ரொம்ப பஞ்சம். ஆனால் திருடு நடந்தது. அப்போ தடியை நோங்கும்போது அவசரமா அப்படின்னாராம். அப்படியே இப்படி கை உயர நின்றுது, உயரே தான் இருந்தது. அந்த கை வந்து இறக்க முடியல. இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, இருந்தாலும் இப்போ சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா அப்படி எதுக்கு சொல்கிறோம், அந்த வல்லமை அவரிடத்துல இருந்தது. அவசரமானு கேட்டார், அப்படியே நின்றுட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல, கை கால் ஆட்ட முடியல. சாமியை மன்னிக்கணுன்னாங்க. சரி, இந்த வேலை உங்களுக்கு வேணாம், இனிமேல் வீட்டில் போய் சம்பாரித்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ தண்ணீரால் விளக்கரித்தவர் யார் அப்போ அப்படின்னு சொன்னால் கணம்புல நாயனார். நாயன்மார்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒருத்தர் அப்போவே வந்து தண்ணீரால் விளக்கேற்றிருக்கிறார். இது மட்டும் இல்லை, நம்ம ஜீவகாருண்யம் சொல்கிறோம் இல்லை, ஜீவகாருண்யம் நம்ம வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறோம். இதில் ஒருத்தர் ஜீவகாருண்யம் எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க. ஒரு ஜீவகாருண்யம் வீட்டு கூரையை பிரித்து, வெறும் இல்லை, அடியார்கள் வந்துட்டாங்க, பசின்னு சொல்கிறாங்க. வீட்டினுடைய கூரை போட்டிருந்தாங்களா வீட்டில், அந்த கூரையை பிரித்து விதை விதைக்கிறதுக்கு முளைப்பு வைப்பாங்க. 3 நாள், 4 நாள், 5 4 நாள் இருக்காது, 3 நாள் 2 நாள் ஊற வைப்பாங்க. அது முளைப்பு வரும், அவன் போய் விதைப்பாங்க. அந்த 3 நாள் ஊற வைத்த விதை நெல்லை அதை காய வச்சு அரிசியாக்கி அடியவர்களுக்கு உணவு கொடுத்தவர். நாம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அரிசி இல்லை சாமி, விறகு இல்லை சாமி, நான் என்ன பண்ணுறது, நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் அடியவர்கள் மனம் நோகக்கூடாது, பசின்னு சொல்லிட்டாங்க. அந்த பசி கொடுமையை சரி போய் செய்யணும். நம்ம கூரை இல்லாட்டாலும் பரவாயில்ல, கூரை ஒழுகுனாலும் பரவாயில்ல, மழையில் நனைஞ்சாலும் பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் இருந்த குடிலில் இருந்த கூரையை பிரித்து அதை தீ அடுப்பு மூட்டி விரநெல்லை வறுத்து, ஏன்னா காய வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு போட முடியாது, விரநெல்லை வரவோட்டில் போட்டு வறுத்தா சீக்கிரம் இதாகிடும். அதை குத்தி அரிசி எடுத்து உடனடியாக அவருக்கு சாதம் சமைச்சு கொடுத்தார் விறகு அடுப்பில். அப்போ எப்பேற்பட்ட ஜீவகாருண்யம் அது! கடுகடுத்த ஜீவகாருண்யம் இல்லை, எட்டிக்கா மாதிரி ஜீவகாருண்யம் இல்லை. ஆனால் அவர்தான் இளையங்குடி நயினார். நாயன்மார்களில் இளையங்குடி நயினார் அவர். ஏன்னு கேட்டால் 9ஆம் நூற்றாண்டில், 2ஆம் நூற்றாண்டில், 3ஆம் நூற்றாண்டில் இப்படிலாம் நடந்திருக்கு. நம் முன்னோர்கள் எவ்வளோ பலசாலிகளாக ஆண்டவன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை. நிறைய இன்னும் நிறைய பேரை பார்க்கும்போது எவ்வளோ நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்குலாம் சிலர் செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஜீவகாரணம் பண்ணியிருக்காங்க. சில பொருளெல்லாம் விற்று ஜீவகாரணம் பண்ணியிருக்காங்க. அதனால் நாம் வந்து நம்ம உடலுக்கு உடலை வந்து சரியாக வச்சுக்கிட்டா தான் இறைவனை நெருங்க முடியும். உடலில் நோய் இல்லாமல் இருக்கணும். அதாவது நீங்கள் குரு இடத்துல தீட்சை வாங்கி நீங்கள் தவம் பண்ணுறீங்கன்னா அது பிறகு நோய் குறையும், அது வேறு. ஆனால் அது வரையில் இஞ்சி சாறு ஒரு ஸ்பூன், தேன் ஒரு அரை ஸ்பூன் காலை வெறும் வயிற்றில் சாப்பிட நரம்பு தளர்ச்சி குணமாகும். நமக்கு நரம்பு நல்லா இருக்கணும். இப்போ ஏந்து போகிறோம், கை கால் இப்படி ஆடுது, கை இப்படி ஆடுது, தலை இப்படி ஆடுது, அதெல்லாம் என்னன்னு கேட்டால் நரம்பு தளர்ச்சி. நரம்புக்கு போதுமான போஷாப்பு இல்லை, சத்து இல்லை, நரம்பு தளர்ந்து போச்சு. அதனால் இந்த நரம்பு தளர்ச்சியை ஒரு ஈஸியாக மிக கம்மியான செலவில், ரொம்ப ரொம்ப செலவு கிடையாது, ஆனால் பக்க விளைவே 100% கிடையாது. தேனும் இஞ்சியும். இஞ்சி சாறு எடுக்க வேண்டியது ஒரு ஸ்பூன் அப்படின்னா இதுக்கு அளவு அரை ஸ்பூன் தேன், ரெண்டையும் கலக்கி வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்கிறாங்க. காலையில் டீ காப்பி அது இது எதுவும் சாப்பிடக்கூடாது. நரம்பு தளர்ச்சி 48 நாளில் குணமாகும். ஏன்னா 2 நாள் சாப்பிட்டு 3 நாள் சாப்பிட்டு என்னங்க சரியாகலன்னு கேட்கக்கூடாது. அதாவது 48 நாளுன்னா 27 நட்சத்திரம், 9 கிரகம் 12 ராசி, இது எல்லாம் கூடினா தான் 48. அதனால தான் உன்னுடைய கிரகம் ராசி நட்சத்திரம் எல்லாம் ஒன்று சேர்ந்துரும் 48 நாளில். அதனால தான் சித்தர்கள் இப்படி 48 நாள் வச்சாங்க. 48 நாள் தவம் இருக்க சொன்னாங்க, 48 நாள் விரதம் இருக்க சொன்னாங்க. 48 நாள் விரதம் இருந்தால் தான் இறைவன் அருளை நீ பெற முடியும். இப்போ யாரும் கிடையாது அந்த மாதிரி. 2 நாள் 3 நாள் அது ஒரு விரதமே கிடையாது. ஒரு 15 நாள் பிறகு தான் உன் உடம்பு வந்து வசப்படும். எப்படி? அப்போ தான் வந்து அது அதனுடைய இறைவனை உணரக்கூடிய அளவுக்கு அப்போ தான் வணங்கி வரும். ஒரு வளைவான வளைஞ்சிருக்கக்கூடிய இரும்பை நெருப்பில் வச்சு காய்ச்சி ஒரு தட்டு தட்டுனா அது நிமிந்துடும். அப்போ அந்த நெருப்பில் வச்சு காசுனா தானே நிமிரும். அப்படி நெருப்பில் வச்சு காசாமல் எப்படி நிமிரும்? அதுபோல் நீ 48 நாள் இருந்தால் தான் இது இந்த உடம்பு பக்குவப்படும். அதான் ஒவ்வொரு விரதத்துக்கும் 48 நாள் இருங்கன்னு சொன்னாங்க. இஞ்சி சாறில் தேன் கலந்து, அதாவது இஞ்சி சாறை சூடுபடுத்தி அதை ஆற விட்டு தேன் கலந்து 2 ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தால் நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நீரை வடியும். ஊழ சதைன்னு சொல்லுவாங்க. உடம்பு வெயிட் அதிகமாக இருக்கும், எடை கூட அதிகமாக இருக்கும். எடை அதிகமாக இருந்தால் நடக்கிறதுக்கு நடந்தால் மூச்சு வாங்கும், பேசினாலே மூச்சு வாங்கும், ஒரு வேலையை செய்ய முடியாது, உட்கார முடியாது, எழுந்திருக்க முடியாது. நம்ம வயசுனாவோ அதில் வந்து பாதி அளவு தான் எடை இருக்கணும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதனால் எடையை குறைக்கிறதுக்கும் அதே இஞ்சி சாறு தான். இது காசனும் அது காசு தேவையில்லை. காய்ச்சனா ஒரு வேலை செய்யுது, காசலைனா ஒரு வேலை செய்யுது, தேன் கலந்தால் ஒரு வேலை செய்யுது, எலுமிச்சஞ்சாறு கலந்தால் ஒரு வேலை செய்யுது, நாட்டு வெங்காயம் சாறு எடுத்து இஞ்சி சாறில் இஞ்சியில் கலந்தால் அது ஒரு நோயை குணப்படுத்துது. இஞ்சி வந்து பல நோயை குணப்படுத்தும். இப்போ உடம்புக்கு சத்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சத்து இல்லைன்னா அவங்களால எதுவும் வாங்கி சாப்பிட முடியாது, அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு சாதாரணமாக மிளகு ஜீரகம் 2 பூண்டு பல் போதும், 2 நாட்டு வெங்காயம், சாம்பார் வெங்காயம் எல்லாம் எவ்வளோ கம்மியாக தானே வரும். மிளகு ஜீரகம் 2 பூண்டு பல் ஒரு 4 நாட்டு வெங்காயம், பூண்டு பல் 2 மேலே போடக்கூடாது. இதை ஒரு கைப்பிடி முருங்கை இலை, அந்த முருங்கை இலையை மண் சட்டியில் போட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த மிளகு ஜீரகத்தை தட்டி அதில் போடணும். பூண்டையும் தட்டி போடணும், வெங்காயத்தையும் தட்டி போடணும். போட்டால் தான் அது சீக்கிரம் சாரம் இறங்கும். இரவு அதை சூடுபடுத்தி அப்படியே அந்த மண் சட்டியில் வச்சு மூடிடணும். அப்போ இரவு பூரா அந்த சாரம் வந்து அதில் இறங்கிடும்.
காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு ஆளுக்கு ஒரு 100 மில்லி 150 மில்லி அளவு சாப்பிட்லாம் பெரியவங்க. பசங்களாக இருந்தால் ஒரு 50 மில்லி சாப்பிட்லாம். இதை தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்டா சுகரு குணமாயிடும், போதுமான சத்து இருக்கும். ஏன்னா இரும்பு உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, கீரையில் முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து இருக்குது. ஆனால் அதிக நாள் சாப்பிட்டா வாயு உண்டாகுன்றதுனால தான் 2 பூண்டு பல் அந்த வாயுவை கலைக்கிறதுக்கு. அது சீக்கிரம் இரும்பு சத்து இருக்கிறதுனால சீக்கிரம் செரிக்காது என்பதனால தான் நான் ஒரு 20 மிளகு. அப்புறம் அந்த உடம்பு சீராக இருக்கணுன்றதுக்காக தான் ஜீரகம். வேணா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் கூட கலந்துக்கலாம். இந்த உடம்புல இருக்கிற எல்லா கிருமியும் இந்த மிளகும் மஞ்சளும் கொண்டு எல்லாம் உடம்பை சுத்தப்படுத்திடும். வீட்டுக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி குடல் வந்து சுத்தமாகும். 5 வருஷத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும். அந்த வீடு ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். ஏன்னா பெயிண்ட் அடிக்கிறது நம்ம பனியன் போட்டு சட்டை போடுற மாதிரி. பனியன் போட்டு சட்டை போடுங்க, அது சேஃப்டிக்காக இருக்கும். பனியன் போடாத சட்டை போட்டு பாருங்கள், அது வேர்த்து ஒரு மாதிரி ஆகிடும். அப்போ வீடு என்பதை 5 வருஷத்துக்கு ஒரு முறை அதை வந்து பெயிண்ட் அடித்தே ஆகணும். அதை போனதை வந்து சுத்தப்படுத்தணும். அப்படி சுத்தப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் கோவில் மாதிரியே பல 200 வருஷம் கூட இருக்கும். ஆனால் நம்ம அதை கவனிக்கிறதே இல்லை. எங்கே ஓட்டை விழுதோ அதை உடனே அடைக்கிறது இல்லை. இந்த ஓட்டை வழியாக அது சேதமாகி போகுது. இந்த உடம்புன்ற உடம்பை கவனிக்கலைன்னா என்ன பண்ணும்? உடம்பு சேதமாகி போகுது, உள்ளே இருக்கிற ஜீவன் வெளிப்படுது. அவ்வளோ வீட்டை நீ கவனிக்கலைன்னா அந்த வீடு சேதமாகி போகுது. அப்போ அதுக்கு அப்பப்போ பெயிண்ட் அடிச்சுட்டே இருக்கணும். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை. இப்போ கோயிலுக்கு பாருங்கள், 12 வருஷத்துக்கு ஒரு முறை சுத்தப்படுத்தி அதில் நல்லா களிப்பாக போட்டு திறமாக வேலை செய்வாங்க. ஆனால் வீடு கட்டும்போது அதிகமாக மணல் போடுன்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் எண்ணி பார்க்கணும்ல. கோயில் மாதிரி இதுவும் கோயில் தானே, வீடு நலமாக இருக்கணும்ல. இப்போ பேர பசங்கள்லாம் வந்து பார்த்தா எங்கள் தாத்தா கட்டின வீடு நல்லா இருக்கிறா அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி அந்த வீடு நல்லா இருந்தால் தான் இந்த வீடு நல்லா இருக்கும். இந்த வீடு நல்லா இருந்தால் தான் இறைவன் என்ற வீட்டை அடைய முடியும் என்று சொல்லி எனக்கு தெரிந்தவற்றை தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இதில் யாரையும் நாம் மனநோக சொல்லவில்லை. ஏட்டில் இருந்தது தான் படித்து சொல்கிறேன். இதில் நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi.